குவைத்தின் இன்றைய முக்கிய செய்திகள். குவைத்தில் தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. அந்த செய்தியை பற்றி பார்க்க போறோம். அடுத்து குவைத் கைரான் ஏரியாவில் கட்டுமான பணியின் போது இறந்த நபர். அடுத்து குவைத் அபுதாபி சாலையில் ஒரு வாகனத்தில் கிடந்த அடையாளம் தெரியாத சடலம். இது போல குவைத்தின் முக்கிய செய்திகளை பார்க்க போறோம். வீடியோ புதுசாக பார்க்குற நண்பர்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கண்டினியூவா பாருங்க. முதல் செய்தி, குவைத்தில் தற்பொழுது தீவிர செக்கிங் நடைபெற்று வருகிறது. தங்களுடைய ரூமிலிருந்து வெளியே செல்கின்ற நபர்கள் மறக்காம சிவில் ஐடி எடுத்துட்டு போங்க. குவைத்தின் ஃபர்வானியா, அகமதி, முபாரக் கபீர் ஆகிய இடங்களில் நடந்த தீவிர செக்கிங்கில் விசா சட்டத்தை மீறிய அறுபத்தெட்டு நபர்களை குவைத் போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. அடுத்த செய்தி, குவைத்தில் கடந்த ஐந்து ஆண்டுகளில் சுமார் பத்தாயிரம் வெளிநாட்டு தொழிலாளர்களை குவைத்தின் அரசு பணியிலிருந்து பணி நீக்கம் செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்திற்கு எத்தியோப்பியாவிலிருந்து வீட்டு பணியாளர்களை மீண்டும் பணி அமர்த்துவது குறித்து விவாதங்கள் நடைபெற்று வருவதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத் மன்னர் அமீர் ஷேக் மிசல் அல் அகமது அல் ஜாபர் அல் சபா நேற்று புதன்கிழமை அன்று பயான் அரண்மனையில் நடந்த அமைச்சரவை கூட்டத்திற்கு தலைமை தாங்கினார். அடுத்த செய்தி, குவைத்தின் கைரான் ஏரியாவில் கட்டுமான பணியில் ஈடுபட்டிருந்த போது கண்ணாடி பலகை விழுந்ததில் சுமார் நாற்பது வயது வெளிநாட்டு நபர் பரிதாபமாக உயிரிழந்தார் என்ற செய்தி வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தின் அபுதாபி சாலையோரத்தில் நிறுத்தப்பட்டிருந்த வாகனத்தில் ஒரு அடையாளம் தெரியாத சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளதாக செய்திகள் வெளியாகியுள்ளது. அடுத்த செய்தி, குவைத்தில் முறைகேடான விசா வழங்குவதற்காக ஐநூறு கேடி லஞ்சம் வாங்கிய குவைத் அரசு ஊழியருக்கு நாலு ஆண்டுகள் சிறை தண்டனை விதித்து குவைத் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளது. இதுபோல குவைத்தின் முக்கிய செய்திகளை தெரிஞ்சுக்கொள்ள சேனல் சப்ஸ்கிரைப், லைக் பண்ணி அந்த பெல் பட்டன் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.